தலைவர் படிச்ச பள்ளிக்கூடம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா எங்களுடைய தலைவட்ட ஏரியா தான். இப்ப
இதுல ரெண்டு பேர் அதுல ரெண்டு பேர் நிற்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறை ஊரணியில தான் நிற்கிறேன். ஊரணி ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இந்த காணொளி பார்த்தீங்கன்னா நான் பதினோராம் மாதமே எடுத்துட்டேன். போடணும் போடணும்னு சொல்லி போட முடியாமல் போடுது. இன்றைக்கு வந்து நான் இந்த காணொலியை போடுறேன். பதினோராம் மாதம் கந்த சஷ்டி அந்த நேரத்தில் எடுத்தது. கோயிலுக்கு போய்க்க நான் எடுத்த வீடியோ இது. இதில் நான் முக்கியமாக உங்களுக்கு காட்ட போகிறது என்னென்னா எங்களோட தலைவற்ற வீடு, அதோட தலைவர் படித்த பள்ளிக்கூடம், இந்த ரெண்டையுமே வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு மெயினாக காட்ட போகிறேன். அதனால் தொடர்ச்சியாக எல்லாரும் பாருங்க. இப்போ நான் வந்து அம்மா போட முடியல,
ஒரு லட்சம் ஓடி ஒரு லட்சம்
நாய்க்கு. ஓகே, நான் கதைக்க போறேன்.
இந்த ஷேக்கே தெரியாதானே இது அப்புறம் என்ன?
இல்ல லைட்டா அல்ல ஆட்டாம அல்ல கதைக்க போறேன் நான். சரியா?
ஆஹா
எங்கடி வந்துட்ட தலைவட்ட வீடு?
தலைவர் வீடு என்ன
தலைவட்ட வீடு
தலைவரை விட அங்கால
அந்த பக்கம் தானே பாரு, இந்த பக்கம் இல்ல.
மைக் போடாம கதைச்சா ஓகே இருக்குமா?
ம் இதெல்லாமே பாத்தீங்கன்னா எங்களுடைய தலைவட்ட ஏரியா தான். இப்ப எப்படி இருக்குன்றதை நீங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். அதோட இப்ப நாங்க போறது வந்து தலைவற்ற வீடு இருந்த இடம். தலைவற்ற வீடை வந்து நான் இப்ப இந்த வீடியோல உங்களுக்கு காட்ட போறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க.
சொல்ல முடியும் திரும்ப கட் பண்ணட்டா ஃபுல்லா எடுக்கட்டும் பரவாயில்ல.
எடு பரவாயில்ல. இது என்ன கோயில்?
ஒரு
காலமா போன கோயிலா நீ? அது என்ன கோயில்? முத்துமாரியம்மன்
இங்க இருக்கும்.
ஐயோ நடுங்கு.
பசிக்கே இல்லையா அவனுக்கு? இங்க இங்கால வரலையே அடி ஒரு நாள் வீட்டுலால.
இதுக்கால வரையில நான் அப்படித்தான் முன்பக்கத்தான பாருங்க.
ஆனா ஆமிக்காரங்க நிப்பாங்க போல இருக்கு.
ஆஹ் நின்றா நீ நின்றா எடுக்காத பை.
இந்த maaverar naal இல்ல இந்த மாசம் நிப்பாங்க. ஏன் சொல்லுவாங்க maaverar naal இல்ல நிப்பாங்க. இந்த மாசம் ஃபுல்லா நிப்பாங்க.
இந்த படம் ஆரம்பிக்கும்.
இல்லடி
நின்றா டாக்குன்னு பையன்.
ஏன் பேசுவாங்க எல்லாரும் தெரியாதா?
நான் உனக்கு வீடியோ நீங்க நீ கேட்க வந்தேன். ஓகே, நான் அந்த ஒரிஜினல் சவுண்ட் போட போறேன். ஒரிஜினல் சவுண்டா இது எது? இந்த பக்கம் வந்து
ஓ வலது பக்கம் திரும்ப சும்மா அந்த பெண்டில் ஆமிக்காரன் நிக்காம இந்த ஃபேன் கார்லாம் நிப்பாட்டு நமக்கு ரொம்ப அதான் வீடு. அந்த அந்த பச்சை பையனுக்கு முன் வீடு தான் வீடு.
ம் இப்ப நாங்க வந்துட்டோம் தலைவர்ட்ட வீடு. ஒருக்கா பாருங்க இப்ப எப்படி இருக்குன்னு. வீட்டை ஒருக்கா காட்டுறேன். வீட்டை காணி
இதுதான் வீடு. இல்ல எல்லாரும் நிற்பாங்க. இதுல ரெண்டு பேர் அதுல ரெண்டு பேர் நிற்பாங்க.
வளமையா இந்த இடத்துல ஆமை நிக்கிறது இன்றைக்கு வந்து இல்ல. பாருங்க,
கொஞ்ச நாள் கிட்ட வர நிற்பாங்க போல. வெயில தான் தெரியும்.
அந்த சைட் ரோட் எல்லாமே சரியான மோசம். ரோட் ஒன்றும் போடவே இல்லை. மலைக்கு பாருங்க அந்த ரோட் எப்படி இருக்கு.
போன் தண்ணி பட்டவளும் செய்யாது. அப்படி
இல்ல இல்ல, இது ஓட்ட ப்ரூஃப் தான்.
நாய்க்கு போட்ட பூ
தங்கச்சி நான் ஒரு சின்ன நீ கதைக்கிற எல்லாம் போடுவேன். இப்ப வந்து நாங்கள் இன்றைக்கு எங்க போறோம்டா, சன்னதி கோயிலுக்கு போறோம். நானும் சுவன்யாவும்.
யதார்த்தமா இருக்கிற போட்டதான் நல்லா இருக்கு.
ஓ, இது அப்படியே நான் போறேன். என்னன்னா என்ன
அவங்களுக்கு நான் தலைவர் படிச்ச பள்ளிக்கூடத்தை காட்டுவாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா தலைவர் படிச்ச பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு மைதானம். அப்படி இஞ்சில பார்த்தீங்கன்னா தலைவர் படிச்ச பள்ளிக்கூடம்.
எல்லா வீடியோ எடுத்துட்டு அப்படி
நாளைக்கு என்ன செய்வோம்? அந்த சைட் தாண்டி எடுக்கணும். அந்த ஊரணி ரோடு தானே, அந்த கடற்கரை சைட், கடற்கரை சைட் இருக்குல்ல ஊரணி,
கடற்கரை சைட் கொஞ்சம் அங்கால போக தேடி இருக்கும்.
அங்க எடுக்கலாம். ஆனா அந்த ரோட்டு கொஞ்சம் காடு தானே, இதாதானே அதுலதான் ஓட இல்லாம இருந்தது.
இந்த ஹோட்டல் நல்லா இருக்குமா? முன்னால வில்லேஜ் ஹோட்டல்
நான் போனேன்
கடற்கரையோட கொஞ்சம் இருக்கும். அந்த முன்னால அப்படி இருக்குமா?
போனேன்
கொஞ்சம் பண்ண என்ன போலாம்.
ஒரு மெட்டோட கட் பண்ணிக்கிறாங்க. என்ன டபுள் இந்த பக்கத்தால தான் வேற இல்ல. கொஞ்சம் கட் பண்ணு.
பேச மாட்டாங்க.
சி ரோடு தான் எடுக்க ரெடியா?